இதை பற்றி யார் யா பேசுவா? யார் யா பேசுவா? நம்மை தவிர வேற யாராவது பேசுறாங்களா? நம்மை தவிர வேற யாராவது எந்த கட்சி எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களை யாரோ பேசுறாங்களா? இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும், தண்ணீரை காப்பாற்றணும்னு இந்த பாலாத்துல தடுப்பணை கட்டுங்க, தடுப்பணை கட்டுங்க, தடுப்பணை கட்டுங்க. எத்தனை முறை போராட்டம். நேற்று வேலூர்ல பேசினேன், தடுப்பணை கட்டணும். அங்கே அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள், துரைமுருகன் அவர்கள் அவரை பத்தி நான் பெருமையா பேசினேன், நல்லா தான் பேசினேன். இன்னைக்கு அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்கார், ஒரு விளக்கம். என்ன விளக்கம்? நான் கலைஞர் காலத்திலிருந்து இருக்கிறவன், நான் எத்தனையோ தடுப்பணை கட்டிட்டேன், எத்தனையோ அணை கட்டிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நான் கேட்டது பாலாத்துல உங்களுடைய ஆட்சி காலம் இப்ப இருக்கின்ற நாலரை ஆண்டு காலத்துல பாலாற்று குறுக்கே எத்தனை தடுப்பணை கட்டி முடித்திருக்கிறீர்கள்? நீங்க அறிவிப்பு அது வேற. திமுக அறிவிப்பு அறிவிப்பா தான் இருக்கும், அது எதுவுமே திட்டமா வராது. அறிவிப்பு அறிவிப்பு. அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பல அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார். ஐந்து தடுப்பணைகளை அறிவித்திருக்கின்றார். அதில் ஒரே ஒரு தடுப்பணை பொய்கை பகுதியில் அது கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு இப்போ முடிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற தடுப்பணைகள் எல்லாம் ஐந்து விழுக்காடு, பத்து, பதினைந்து, இருபது, இவ்வளவுதான். அவர் சட்டமன்றத்திற்குள்ள புள்ளி விவரங்கள்லாம் நான் சொல்றேன். நான் அவரை நான் தப்பா நான் சொல்லல. நான் கேட்கறது எத்தனை தடுப்பணைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது, திறந்து திறக்கப்பட்டிருக்கிறது? ஒண்ணு கூட கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது. நான் கேட்கிறேன், நீங்க சொல்றீங்கல்ல, அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில நீங்க இருக்கிறீங்க, அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாலாத்துல எத்தனை தடுப்பணை கட்டியிருக்கிறீங்க நீங்க? ஒண்ணு கூட இல்லை, ஒண்ணு கூட முடிக்கல. இப்ப இல்ல, காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு மூணு கட்டியிருக்கிறாங்க, செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல. அதுக்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த anbumani ramadoss தான் காரணம். ஏன் சொல்லி போராட்டம் பண்ணி அழுத்தம் கொடுத்து எத்தனையோ போராட்டம் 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 இதெல்லாம்.